வட அமெரிக்காவுக்கும் ஆர்டிக்குக்கும் இடையில் இருக்கும் கிரீன்லாந்து ஒன்றும் பணக்கார நாடு இல்லை. பொருளாதாரமோ மிகச் சிறியது. மீன் வளத்தையே பெரிதும் நம்பி இருக்கிறது. சொல்லப்போனால் டென்மார்க்கிடமிருந்து ஆண்டுதோறும் பெறப்படும் சுமார் ஐநூற்றி இருபது மில்லியன் யூரோக்கள், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மானியத்தில் தான் பெருமளவு இயங்குகிறது. இப்படி டென்மார்க்கின் ஒரு அங்கமாக இருக்கும் கிரீன்லாந்தை தான் தற்போது விலை பேசிக் கொண்டிருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் Trump.
We need Greenland for national security, so we're gonna see what happens.
Greenland ஏன் இன்று உலகளவில் கவனம் பெற்றிருக்கிறது? ட்ரம்பால் உண்மையில் கிரீன்லாந்தை விலைக்கு வாங்க முடியுமா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். ட்ரம்ப் வாங்க நினைக்கும் கிரீன்லாந்தை இதற்கு முன்னர் பலரும் சொந்தம் கொண்டாட முயன்றிருக்கின்றனர். முதலில் இந்த தீவிற்குள் அமெரிக்கா எப்படி கால் பதித்தது என்பதை பார்க்கலாம். காலனித்துவத்திற்கு முன்பு வரை இன்யூட்கள் எனப்படும் ஆர்டிக் பழங்குடி மக்கள் கிரீன்லாந்தில் நீண்ட காலமாக வாழ்ந்து வந்தனர். ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்றில் டென்மார்க் நார்வே அங்கு முதல் மிஷனரி குழுவை அனுப்பியது. பின்னர் கிரீன்லாந்தை அதிகாரப்பூர்வமாக காலனியாக அறிவித்த டென்மார்க் சுமார் இரண்டு நூற்றாண்டு காலம் ஆட்சி செய்தது. இரண்டாம் உலகப் போரின் போது நாஜி ஜெர்மனி டென்மார்க்கை கைப்பற்றிய போது கிரீன்லாந்தில் டென்மார்க்கின் காலனித்துவம் முடிவுக்கு வந்தது. பின்னர் அத்தீவை பாதுகாக்க அங்கு விமான தளங்களை அமைத்தது அமெரிக்கா. போர் முடிவுக்கு வந்தவுடன் மீண்டும் கிரீன்லாந்து டென்மார்க்கின் கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. இன்று கிரீன்லாந்து டென்மார்க்கின் ஒரு பகுதியாக இருந்தாலும் இத்தீவு சுயாட்சியில் தான் இயங்குகிறது. அதாவது உள்ளூர் விவகாரங்களிலும் அரசாங்கத்திலும் டென்மார்க் தலையிடாது. இந்த நிலையில்தான் தற்போது கிரீன்லாந்தை வாங்க நூறு மில்லியன் டாலர்கள் தர தயாராக இருப்பதாக ட்ரம்ப் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. டென்மார்க்கோ முடியாது என்கிறது. சரி, இப்படி ஒரு நாட்டை அல்லது தீவை அமெரிக்காவால் விலைக்கு வாங்க முடியுமா? முடியும். இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கொண்டுவரப்பட்ட மன்றோ கோட்பாடு அமெரிக்க வெளியுறவு கொள்கையில் திருப்பு முனையாக அமைந்தது. இந்த கோட்பாடு மேற்கு அரைக்கோளத்தில், அதாவது வட மற்றும் தென் அமெரிக்க கண்டங்களை உள்ளடக்கிய பகுதிகளில் ஐரோப்பாவின் காலனித்துவத்தை எதிர்த்து அமெரிக்காவின் ஆதிக்கத்தை உறுதிப்படுத்துகிறது. வரலாற்றை திரும்பி பார்த்தால் இப்படி பல இடங்களை அமெரிக்கா தன் வசப்படுத்தியிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்று மூன்றாம் ஆண்டில் நெப்போலியன் போனபார்ட்டிடமிருந்து லூசியானா என்ற மிகப்பெரிய பிரெஞ்சு காலனியை வாங்க பதினைந்து மில்லியன் டாலர்கள் செலவு செய்தது அமெரிக்கா. ஐரோப்பாவில் போருக்கு பணம் தேவைப்பட்டதால் போனபார்ட் லூசியானாவை விற்றார். இந்த கொள்முதல் அமெரிக்காவின் நிலப்பரப்பை இரட்டிப்பாக்கியதோடு எதிர்கால மேற்கு நோக்கிய விரிவாக்கத்திற்கான அடித்தளத்தை அமைத்தது. ஆயிரத்தி எண்ணூற்று பத்தொன்பதாம் ஆண்டில் புளோரிடாவை கைப்பற்ற ஸ்பெயினுடன் ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஏழில் பொருளாதார நெருக்கடியில் இருந்த ரஷ்யா அலாஸ்காவை விற்க முயற்சிக்க அதனை பிரிட்டன் வாங்கிவிடக்கூடாது என்பதற்காக சுமார் ஏழு புள்ளி இரண்டு மில்லியன் டாலர்கள் கொடுத்து அதை அமெரிக்கா விலைக்கு வாங்கியது. ஆனால் இப்போது அப்படி கிரீன்லாந்தை எளிமையாக வாங்கிவிட முடியுமா?
Uh, so there is um, precedent there, and the Trump administration does like to draw on precedents to justify its current actions.
இதற்கு முன் உதாரணம் இருக்கிறது. Trump நிர்வாகம் பெரும்பாலும் முன் உதாரணங்களை காட்டி தனது தற்போதைய செயல்பாடுகளை நியாயப்படுத்திக் கொள்கிறது.
Um, but, you know, those were willing purchases.
ஆனால் முன்பு நிகழ்ந்தது இருதரப்பு விருப்பத்துடன் நடைபெற்ற கொள்முதல்கள்.
That was not done. And, you know, it was done in a different time, in an era where those kind of uh, land acquisitions were much more common.
மேலும் அவை வேறு காலத்திலும் சகாப்தத்திலும் நிகழ்ந்தன. அந்த காலத்தில் இதுபோன்ற நில கையகப்படுத்துதல்கள் சாதாரணமானவை.
You know, we're in a Time, ostensibly, of a rules-based international order where uh, territorial integrity and sovereignty are inviolable.
ஆனால் இப்போது சர்வதேச ஒழுங்கை அடிப்படையாக கொண்ட விதிகள் உள்ள காலத்தில் நாம் இருக்கிறோம். பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் இறையாண்மை மீற முடியாதவை. இந்த காலத்தில் இப்படி நடக்க வாய்ப்பில்லை.
And that's just not something that occurs as often today.
சரி, இப்போது ஏன் ட்ரம்ப் கிரீன்லாந்தை வாங்குவதில் குறியாக இருக்கிறார்?
That whole area is becoming very important, and for a lot of reasons.
அதில் முதல் முக்கிய காரணம் அங்கிருக்கும் கனிமங்கள். முழுமையாக அடர்ந்த பனி படர்ந்திருக்கும் கிரீன்லாந்தை காலநிலை மாற்றம் வேகமாக மாற்றி வருகிறது. பனி உருகும் போது அதிக அளவிலான பயன்படுத்தப்படாத இயற்கை வளங்களை அணுக முடியும். கிரீன்லாந்தின் கனிம தரவுகளின்படி இந்த தீவில் முப்பத்தி ஆறு மில்லியன் டன்களுக்கும் அதிகமான அரிய வகை கனிமங்கள் உள்ளன. காற்றாலைகள், எலக்ட்ரிக் கார் பேட்டரிகள், செமிகண்டக்டர்கள், போர் விமானங்கள், செயற்கைக்கோள்கள், ட்ரோன்கள் என அடிப்படையில் நவீன தொழில்நுட்பம் சார்ந்திருக்கும் அனைத்துக்கும் இந்த கனிமங்கள் பயன்படும். இவை அனைத்தும் அணுகக்கூடியதாக இருந்தால் சீனாவிற்கு பிறகு இரண்டாவது பெரிய அறியப்பட்ட இருப்புகளை இது பிரதிநிதித்துவப்படுத்தும் என்று அமெரிக்க புவியியல் ஆய்வு தெரிவிக்கிறது. தற்போது உலகில் வெட்டி எடுக்கப்படும் அரிய மண் தாதுக்களில் அறுபது சதவீதம் வரை சீனாவிலிருந்து வருகின்றன. எனவே சீனா தான் இதனை அணுகி அதற்கான விலைகளையும் கட்டுப்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பிற்பகுதியில் ட்ரம்ப் சீன பொருட்களுக்கு புதிய வரிகளை அறிவித்த போது சீனா அமெரிக்காவிற்கு கேலியம் மற்றும் ஜெர்மானியம் போன்ற முக்கிய கனிமங்களை ஏற்றுமதி செய்வதை தடை செய்தது. இவற்றையும் இன்னும் பிற முக்கியமான கனிமங்களின் முழு பட்டியலையும் கிரீன்லாந்து வைத்திருக்கிறது. சரி, அப்படியானால் ஏன் இன்னும் யாரும் அவற்றை சுரங்கப்படுத்தவில்லை? கடுமையான உறைபனி, ஒரு சில சாலைகள் மற்றும் குறைந்த உள்கட்டமைப்பு வசதிகள் போன்ற காரணங்கள் இங்கு செயல்படுவதை கடினமானதாகவும் விலை உயர்ந்ததாகவும் மாற்றுகிறது. ஆனால் ஆர்டிக் உலகின் பிற பகுதிகளை விட நான்கு மடங்கு வேகமாக வெப்பமடைகிறது. இதனால் கிரீன்லாந்தின் பனிப்படலம் உருகும்போது இந்த மூலப்பொருட்களை அணுகுவது எளிதாகவும் மலிவானதாகவும் ஆகும். இதனால்தான் கிரீன்லாந்து திடீரென உலக வல்லரசுகளுக்கு ஒரு முக்கிய இடமாக மாறியுள்ளது. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் தேசிய பாதுகாப்பு என்பது எல்லைகளை பற்றியது மட்டுமல்ல, கனிமங்களை பற்றியதும் தான்.